ஹாய் நண்பா நண்பீஸ், பொதுமக்களுக்கு, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு, டீச்சர்ஸ்க்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு. நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கும், ஸ்கூல், காலேஜுக்கு, பொதுத்துறை நிறுவனங்களுக்கு பொது விடுமுறை தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மறுநாள் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா விடுமுறையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி வந்து தீபாவளி பண்டிகை வந்து முன்னிட்டு நிறைய பேர் வந்து சொந்த ஊருக்கு போயிட்டு வருவாங்க, சொந்த ஊருக்கு போயிட்டு திரும்புவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், பேரண்ட்ஸ் ஆகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆகட்டும், பொதுத்துறை நிறுவனம் ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயிஸ் ஆகட்டும், இவங்களுடைய நலனை கருத்தில் கொண்டு இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி மட்டும் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ அன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸும், பொதுத்துறை நிறுவனங்களும், ஸ்கூல், காலேஜ் ஆகட்டும், கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளிக்கவும் தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த விடுமுறை ஈடு செய்வதற்காக இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு, அதாவது இதே மாதம் இருபத்தஞ்சி பத்து அன்னைக்கு பணி நாளாக அறிவித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜுக்கு வந்து நிறைய லீவ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழை வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கிறதுனால அங்கங்கே பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து மழை அதிகமாக பெய்யும். இதனால் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ்லாம் வந்து அதிகமாக லீவ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை ஈடு செய்வதற்காக இனிமேல் வந்து எல்லா சாட்டர்டேயும் வந்து ஸ்கூல் வைக்கவும் வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் வந்து மழை வெளுத்து வாங்க சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதனால் ஸ்கூல், காலேஜுக்கு ஆகட்டும் நிறைய லீவ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவையும் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.